அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த வார கதை அமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான கதையை. வாருங்கள். கவிஞர் வாலி அவர்கள் ஒரு திரைப்படத்திலே மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறந்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று தெய்வம் ஒருபோதும் கொடுத்ததில்லை என்று கூறியுள்ளார். மேலும் கீதையிலே கண்ணபிரான் என்னால் படைக்கப்பட்ட ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள ஜீவராசிகள் அனைத்தும் சமம்தான், இதில் எந்தவித ஏற்றத்தாழ்வும் இல்லை என்று வலியுறுத்தி கூறியுள்ளார். ஆகவே நான் ஏழை, நான் தாழ்ந்தவன், நான் கல்வி கற்றலில் குறையுடையவன், என்னை யாரும் மதிப்பதில்லை, நான் அழகற்றவன், என்னால் எந்த செயலையும் சாதிக்க முடியாது போன்ற தேவையில்லாத தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டாம். இந்த தாழ்வு மனப்பான்மையை போக்க என்ன வழி என்பது பற்றி ஒரு கதையை இப்போது பார்ப்போம் வாருங்கள். ஒரு நாள் ஒரு கணித ஆசிரியர் ஒரு 10 மாணவர்களை கூப்பிட்டு, நாளைக்கு ஒரு கணிதம் சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடல் இருக்கிறது, அதற்காக உங்களுக்கு பெயருக்கு பதிலாக ஒரு எண் தர இருக்கிறேன். அந்த எண் தான் நாளைக்கு கலந்துரையாடலில் உங்கள் பெயர். ஆகவே ஒவ்வொருவரும் அந்த எண்ணை மறக்காமல் இருக்க வேண்டும். நாளைக்கு கலந்துரையாடல் நடக்கும் பொழுது உங்களை நான் அழைக்கிறேன் என்று கூறுகிறார். அடுத்த நாள் கலந்துரையாடல் ஆரம்பிக்கப் போகிறது. அப்போது அந்த மாணவர்களை அழைக்கிறார் கலந்துரையாடலுக்காக. அப்பொழுது எல்லா மாணவர்களும் அங்கு வந்து விடுகிறார்கள். எல்லோரையும் வரிசைப்படி அங்கு நிற்க வைக்கிறார் ஆசிரியர். அப்பொழுது ஒவ்வொன்றாக எண்ணிக்கொண்டு வரும்பொழுது அங்கு ஜீரோ மட்டும் அன்று வரவில்லை. ஏன் ஜீரோ வரவில்லை என்று அந்த மாணவர்களை பார்த்து கேட்கிறார். அவன் பயந்து கொண்டு அங்கே ஒளிந்திருக்கிறான் என்று அந்த மாணவர்கள் கூறுகிறார்கள். உடனே அந்த ஆசிரியர் அந்த ஜீரோவை அழைத்து வா என்று கூறுகிறார். உடனே ஒரு மாணவன் அங்கு சென்று அவனை அழைத்து வருகிறார்கள். அவன் தயங்கி தயங்கி அங்கு வருகிறான். ஏன் அங்கு ஒளிந்து கொண்டிருந்தாய் என்று கேட்கிறார் அந்த ஆசிரியர். அதற்கு அவன் தயங்கி தயங்கி, நான் வெறும் பூஜ்ஜியம் தானே, என்னை பற்றி யார் கவலைப்படுவார்கள்? எனக்கு தான் எந்த மதிப்புமே இல்லையே என்று அந்த பூஜ்ஜியமானது வருந்தியது. சிரித்தபடியே ஆசிரியர் 1 என்ற எண்ணை முன்னே வரச் சொன்னார். பிறகு அந்த குழுவினரை பார்த்து இதன் மதிப்பு என்ன என்று சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு அனைவரும் 1 என்று கூறினர். அடுத்ததாக பூஜ்ஜியத்தை அழைத்து அந்த ஒன்றின் அருகில் நிற்கச் சொன்னார். இப்போது என்ன மதிப்பு என்று ஆசிரியர் அவர்களை பார்த்து கேட்டார். அப்போது அந்த மாணவர்கள் 10 என்று உரக்க கூறினர். அடுத்ததாக அந்த ஒன்றின் பக்கத்தில் இருந்த அந்த பூஜ்ஜியத்தை பார்த்து ஆசிரியரானவர், இப்போது அறிந்து கொண்டாயா உன் மதிப்பை? 1 என்ற சாதாரண எண் உன் சேர்க்கையால் பன்மடங்கு அதிக மதிப்பு அடைந்ததை பார்த்தாயா என்று கேட்டார். எல்லா எண்களும் மகிழ்ச்சியுடன் கைத்தட்டினர். ஆமாம், நான் சரியான இடத்தில் இருந்தால் நானும் பயனுடையவனாவேன். நான் மற்றவருடன் சேர்ந்தால் நாங்கள் அனைவருமே அதிக மதிப்பு வாய்ந்தவர்களாகிறோம் என்று பூஜ்ஜியம் மகிழ்ந்தது. ஆகவே நமக்குள் ஒவ்வொரு மாணவனுக்கும் தாழ்வு மனப்பான்மை என்பது வேண்டவே வேண்டாம். இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் ஏதோ ஒரு விதத்தில் பயனுடையவைதான். ஆகவே தாழ்வு மனப்பான்மையை தவிருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு என்றும் வெற்றி நிச்சயம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.